இன்றைக்கி ஒரு ஸ்நாக் ஐட்டம் பார்க்க போகிறோம். நிலக்கடலை கிரவுண்ட் நட் வச்சுட்டு மசாலா கடலை எப்படி நம்ம ஈஸியாக வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது கடையில் வாங்குறத விட வீட்டில் செஞ்சோன்னா ஹைஜீனிக்காகவும் இருக்கும், நம்ம குழந்தைகளுக்கு நம்ம செஞ்சு கொடுத்த ஒரு திருப்தியும் இருக்கும். இது இப்போது எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு. இது வந்து பிரியாணி மசாலா, அதாவது கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு, 1 பிஞ்சி ஜீரகம், 1 ஸ்பூனு வத்தல் பொடி. இது வந்து 5-6 பூண்டு பல்ல நல்லா நச்சு வச்சுருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், ஒரு 200 கிராம் அளவு கிரவுண்ட்நட்டு எடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து இந்த மசாலா பவுடர் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். தண்ணி வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் தேவைப்படும். இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணி எடுக்கலான்னு காமிக்க போகிறேன். இதில் இந்த கடலை மாவு மட்டும் நம்ம கடைசியில் தண்ணி கொஞ்சம் அதிகமாகிட்டுனா தேவைப்படும், அதுக்காக கொஞ்சம் வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். இது சொல்ல மறந்துட்டேன், ஃபுட் கலர் வந்து தேவைப்பட்டிங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கடையில் வாங்கின அந்த எஃபெக்ட் கிடைக்கணுங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த கடலை கூட எல்லா மசாலாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இது ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்குங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டோம். இது நல்லா சூடாயிடுச்சு, அதை செக் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு நீங்கள் இது போட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதை நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதை இப்போ இந்த கடலையை ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க போகிறோம். அதில் அதாவது இந்த கையை வச்சு இப்படி ஒன்று ஒன்றா முடிஞ்ச வரைக்கும் இப்படி போடணும். ஆனால் நீங்கள் வெந்து எடுத்த பிறகு அப்புறம் தானாகவே அது பிரிஞ்சு வந்துடும். இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் எடுத்து போடணும்.
இது போட்டு ஒரு நிமிஷத்தில் இந்த மாதிரி ஃபோக் வச்சு இப்படி தனித்தனியாக ஆக்கி விடுங்க. தனித்தனியாக ஆக்கி விட்டோன்னா இந்த மாதிரி கட்டியாக ஒன்றா சேர்ந்துருக்கிறதுலாம் தனியாக ஆகிடும். ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி பண்ணி விடுங்க. இந்த ஒட்டிகிட்டு இருக்கிற அந்த கடலையெல்லாம் தனியாகிடும். லோவில் வச்சுக்கோங்க. நீங்கள் மீடியம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணால் தான் நல்ல கடலை உள்ளே எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகும். இது காஃபி டீ கூட குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப சத்தானது கூட, ஏன்னா நிலக்கடலையில் அயன் நிறைய இருக்குது. அந்த நுரைச்சி வருது இல்லை, இந்த ஸ்க்ரம்பிள் வந்து கொஞ்சம் அடங்குனதும் நம்ம எடுத்துடலாம். வெந்துருச்சுன்னு தெரிஞ்சிடும். சால்ட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஹீட்டு நல்லா மீடியம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். பாருங்கள், நல்லா மசாலா கடலை ரெடி ஆயிடுச்சு. இது வெந்துருச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, இப்படி செஞ்சிங்கன்னா கழுக்கு கழுக்குன்னு சவுண்டு வரும். இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது நல்லா வெந்துருச்சுன்ட்டு. இது நல்லா கூல் டவுன் ஆகட்டும். கூல் டவுன் ஆகட்டும், அது கிறிஸ்பியாக இருக்கும். சூடாக நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பினஸ் தெரியாது. நல்லா கூல் டவுன் ஆன விட்டு இதை டேஸ்ட் பண்ணிங்கன்னா இதோட கிறிஸ்பினஸ் தெரியும்.
பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதோட சவுண்டை பாருங்கள், பயங்கர கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற ரெசிபீஸ்க்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து சந்தோஷமாக இருங்க. Thank you. Sri Maharaja Kitchen.